കൊല്ലം മണ്ടിക്ക് കുഞ്ഞാണ്ടിക്കൊരു കോല് കിട്ടി, അയ്യാ കോല് കിട്ടി. കൊല്ലം മണ്ടിക്ക് കുഞ്ഞാണ്ടിക്ക്. Good morning sir. Good morning sir.
Good morning. இந்த டீ வேணாம். ஓ,
Sunday, Monday, Tuesday. ഓ, സാറിന് ഇന്ന് ബ്ലൂ പാൻറ്റും ബ്ലൂ കോട്ടും.
Good morning sir.
ம், செக்ரட்டரி எங்க?
அவரு ஜெயிலுக்கு போயிட்டாருங்க சார். நான் முன்னாடி போறேன், முதலாளி பின்னாடி வருவாருன்னு சொல்லிட்டு போறாருங்க.
What you mean?
இன்னைக்கு அக்டோபர் பன்னெண்டு.
ஓ, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் இல்ல?
இந்த நாள்ல இந்த நாள்ல கைதிங்களுக்கு போய் ஏதாவது பிரசன்ட் பண்றது வழக்கம்.
ம்,
அதே மாதிரி அதுக்கு உண்டான ஆர்டர் எல்லாம் வந்துருச்சு. நான் முன்னாடி போய் ஏற்பாடு பண்றேன், முதலாளி பின்னாடி வருவாருன்னு சொல்லிட்டு போறாருங்க சார். நீங்க கையெழுத்து போட வேண்டிய ஃபைல்.
இன்னைக்கு ஒரு நாளாவது இந்த ஃபைலு கையெழுத்து இதெல்லாம் இல்லாம இருக்கானே. நீங்க போலாம்.
உன் வயசு என்ன?
பதினாறு சாரே.
படிக்க வேண்டிய வயசு. அதுக்கு வசதி இல்லாதனால தானே ஊரை விட்டு ஓடி வந்தேன்.
அதே சாரே.
இந்த சின்ன வயசுல உன்னோட வாழ்க்கையை சமையல் கட்டில போட்டு வேஸ்ட் பண்ண நான் விரும்பல. இன்னைக்கு சாயங்காலமே ஊருக்கு புறப்படுறதுக்கு தயாராரு.
ஐயோ எந்த சாரே.
போகும்போது ஆயிரம் ரூபாய் தரேன்.
ஐயோ சாரே.
சரி, மாசம் மாசம் ஐநூறு ரூபாய் அனுப்புறேன்.
ஐயோ எந்த சாரே.
Thank you.
Good morning sir.
Life accused பங்காளி தகராறுல ஒரு ஃபேமிலிக்கே விஷம் வச்சுட்டான். டேய் போடா.
No, it's all right.
He Sharif தங்க நகைக்காக அஞ்சு வயசு குழந்தை கழுத்தை நெரிச்சிட்டான். ம் ஹீஸ் ஆண்டனி ஒய்ஃப் பேர்ல சந்தேகப்பட்டு அவளை கொலை பண்ணிட்டான். But now he repents for it.
என்ன நீ?
Hey!
Mister Dileep, if you don't mind, உங்ககிட்ட ஒரு சின்ன விளக்கம் தெரிஞ்சுக்கலாமா?
சொல்லுங்க.
நான் இங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்து த்ரீ இயர்ஸ் ஆகுது. ஒவ்வொரு வருஷமும் உங்க பர்த்டேக்கு தவறாம இங்க வர்றீங்க, ஏதாவது பிரசன்ட் பண்றீங்க குற்றவாளிகளுக்கெல்லாம். இதுக்கெல்லாம் ஏதாவது ஆழமான காரணம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். Am I correct?
Yes, you are correct. என்னுடைய அந்த ஆக்டிவிட்டீஸ்க்கெல்லாம் காரணம் மனிதாபிமானம் தான். You see mister Rajagopal, கூண்டுக்கு உள்ள இருக்கிறவங்கள தான் குற்றவாளிகளா சமுதாயம் நினைக்குது. கூண்டுக்கு வெளியில எத்தனையோ குற்றவாளிகள் இருக்காங்க. Am I correct?
Definitely. But one thing, விட்னஸ் கிடைக்காத எத்தனையோ கேஸ்கள்ல சின்ன சின்ன தடயங்களையும் சந்தர்ப்ப சாட்சியங்களையும் வச்சு நாங்க கண்டுபிடிக்கிறோம்.
சொல்லுங்க.
சோ நூத்துக்கு நூறு வெற்றி கிடைக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா?
Oh yes, of course, that I agree. But you see mister Rajagopal, நூறு குற்றவாளிகள் வெளியே இருக்கலாம், ஆனா ஒரு நிரபராதி கூட உள்ள இருக்கக்கூடாது. Am I correct?
Sure, no doubt.
பிராங்கா சொல்லணும்னா உங்க டிபார்ட்மெண்ட்னாலேயே நான் பாதிக்கப்பட்டேன்.
Is it? In which way?
என்னுடைய ஃபாதர் எந்த குற்றமும் செய்யாம ஏழு வருஷம் இந்த ஜெயிலே இருந்திருக்கார். அந்த அனுபவத்தினால அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறமும் இன்னைக்கும் என்னோட அவுட் ஹவுஸ்ல மனநிலை சரியில்லாம கைதியாவே வாழ்ந்துட்டு இருக்கார். என்னுடைய ஃபாதர் மாதிரி இங்க நிறைய பேர் இருப்பாங்கிற நம்பிக்கையில தான் வருஷா வருஷம் இங்க வந்து கைதிகளுக்கு ஏதாவது பிரசன்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
Sorry mister Dileep, நீங்க சொல்றது உண்மைன்னா I feel very sorry.
Well, it's too late now. வரேன்,
மிஸ்டர் திலீப், போறேன்னு சொல்லிட்டு போங்க. நீங்க வந்துட்டு போற இடம் ஜெயில்.
வருவேன் என்னோட அடுத்த பர்த்டேக்கு. Come along, come along.
Good morning sir.
Good morning.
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 Good morning sir.
Good morning. Good morning.
Good morning.
Good morning.
Good morning.
Good morning. Good morning sir.
Good morning.
Good morning sir.
Good morning.
Good morning.
Good morning sir.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டாச்சு.
இவங்க எல்லாம் இன்டர்வியூக்கு வந்திருக்காங்களா?
ஆமா.
நீங்க எல்லாம் இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா.
நான் தான் இந்த கம்பெனி மேனேஜர். எழுந்திருக்க மாட்டீங்களே. உங்க வயசு அப்படி, என் வயசு இப்படி. கொடுங்க அம்மா, கொடுங்க. எப்படியும் வேலை வாங்கிடலாங்கிற முடிவோட வந்திருக்க. கிடைச்சிரும் வேலை, கிடைச்சிரும். அகத்தின் அழகு தெரியுதே முகத்துல. அம்மா கொடுங்க.
அடடே, நீ சபாபதி பொண்ணு இல்ல?
இல்ல இல்ல, எங்க அப்பா பேர் கோபாலகிருஷ்ணன்.
ஓ, அந்த கோபாலகிருஷ்ணா எல்ஐசில வேலை செய்யற அவன் பொண்ணு தானே? எனக்கு தெரியும், அஞ்சு வயசுல பார்த்தது.
இல்ல வந்து
எப்படி ஒப்பா சௌக்கியமா?
The Indian meaning is different, you know. சிரிங்களேன், சிரிக்கிறதுக்கு கூட ரேஷனா என்ன?